வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் பிரியாணி. மஷ்ரூம் வச்சு சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி பிரியாணி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 4 கப் அரிசி எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். 2 பேக்கெட் மஷ்ரூம் எடுத்துருக்கிறேன், அதாவது 400 கிராம். அப்புறம் பல்லாரி வெங்காயம், தக்காளி, இஞ்சி இந்த அளவு எடுத்துருக்கிறேன். இதை விட 2 மடங்கு அதிகமாக வெள்ளைப்பூண்டு உரித்து எடுத்துக்கோங்க. இஞ்சி தோல் சீவி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். வெள்ளைப்பூண்டு உரிச்சு வச்சு இதில் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, அன்னாச்சி பூவில் 4 இதழ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சின்ன துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. அதை இறக்கும்போது கசகசா சேர்த்து இறக்கிக்கோங்க. முதலே போட்டிங்கன்னா கருகிரும், அதனால் இறக்கும்போது போட்டுக்கோங்க. இப்போ குக்கரில் காய வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் அடியில் உள்ள பாட்டம் வரைக்கும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா வந்து அடி ஒட்டாமல் இருக்கும், எண்ணெய் அளவும் கரெக்டாக இருக்கும். இதில் 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 பிரியாணி இலை சேர்த்துருக்கிறேன். அது பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் தக்காளி சேர்க்கணும். தக்காளி விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கையும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். வெங்காயம் 4 பெல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். 4 இதையும் சேர்த்துருக்கோம். வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கவும் செஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். 3 பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளி விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். விதையோடு சேர்க்குறீங்கன்னா 2 பெரிய சைஸ் போதும், அதை விட அதிகமாக வேண்டாம். இப்போது மஷ்ரூம் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேரணும். அதே மாதிரி காளானில் உள்ள தண்ணி அவ்வளோ வெளியே வரணும். தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா அதை வற்ற வச்சிடலாம். நல்லா கிண்டி விட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணி அவ்வளோ வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அது வற்றின பிறகு நம்ம அதுக்கப்புறம் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காளானில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து வத்திருச்சு. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் நம்ம வறுத்து அரைச்ச பிரியாணி மசாலா சேர்த்துக்கிடுவோம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம வழக்கமாக அரிசிக்கு வந்து 1 கப்புனா 2 கப் தண்ணி வைப்போம். பிரியாணி வைக்கும்போது 1 கப் அரிசிக்கு 1.75 கப் தண்ணி போதும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதில் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் நல்லா வடிய வச்சுட்டு தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அப்போனா தான் பிரியாணி உதிரியாக வரும், இல்லாட்டினா குழஞ்சிடும். அதனால் நல்லா நம்ம தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது கொதித்ததும் உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு உரப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு, அதனால் கூட கொஞ்சம் உப்பு உரப்பு சேர்த்துருக்கிறேன். மூன்றுக்கு முன்ன கூட்டி 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா மல்லி செடியை அதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப கிண்ட வேண்டாம், அப்புறம் அரிசி உடஞ்சிரும். அதனால் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடிட்டு மேலே ஆவி வந்ததும் வெயிட் போட்டு ஒரு விசில் வச்சு இறக்குனா போதும், நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். குக்கர் இறக்கி 5 நிமிஷத்தில் நம்ம விசிலை தூக்கி விட்டு திறந்து கிண்டி விட்டோம்னா நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்கும். கொஞ்சம் கொலையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நேரம் வச்சுருந்து திறந்து விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.